ஆகஸ்ட் 20 புதன்கிழமை. ஜெபத்திற்கு பதில் இல்லையா? உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏசாயா 59:2. பரிசுத்த வேதாகமமானது கர்த்தர் ஜெபங்களுக்கு எப்படி பதில் அளிக்கிறார் என்பதை விளக்குகிற அத்தாட்சி புத்தகமாக விளங்குகிறது. ஆயினும் சிலருடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைப்பதில்லை. ஏன்? கர்த்தர் பட்சபாதம் உள்ளவரா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அப்படியானால் பதில் கிடைக்காததின் காரணம்தான் என்ன? ஒன்று, அக்கிரம சிந்தையுடன் கூடிய ஜெபம். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். சங்கீதம் 66:18. பாவ சிந்தையும் அக்கிரம சிந்தையும் அவதூறான சிந்தனைகளும் ஜெபத்தை தடுக்கிற சத்துருவின் வல்லமையாக விளங்குகிறது. ஆகவே நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள தொடர்பும் ஐக்கியமும் சரியாக இருக்கிறதா என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். வேதம் சொல்கிறது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். யோவான் 9:31. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். 1 யோவான் 1:9. தேவ பிள்ளைகளே, பாவங்களை அறிக்கையிட்டு உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். 2, குறையோடு உள்ள ஜெபம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். மார்க் 11:25. நமது பொதுவான ஜெபத்தை மனப்பாடமாய் ஒப்புவிக்காமல் அர்த்தம் புரிந்தவர்களாக ஏறெடுக்க வேண்டும். அதில் என்ன சொல்லுகிறோம்? எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று கேட்கிறோம். நாம் மன்னிக்காத பட்சத்தில் கர்த்தரிடத்திலிருந்து மன்னிப்பும் கிடைப்பதில்லை, ஜெபத்திற்கு பதிலும் கிடைப்பதில்லை. 3, மாயக்காரரின் ஜெபம். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும் போது மாயக்காரரைப் போலிருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். மத்தேயு 6:5.
மாய்மால ஜெபத்தை விளக்குவதற்கு இயேசு ஒரு உவமையை சொன்னார். ஒரு பரிசேயனும் ஆயக்காரனும் தேவாலயத்திற்கு சென்றார்கள். பரிசேயன் தன் சுய நீதியை எல்லாம் கர்த்தருக்கு எடுத்துச் சொல்லி ஜெபித்தான். அந்த ஜெபத்தினால் பரிசேயனுக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்கவில்லை. தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களை உண்மையாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டுமென்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். யாக்கோபு 4:3.